ஹலோ கைஸ், வர்ற பிப்ரவரி ஒன்றாம் தேதியிலேருந்து நீங்கள் பார்த்துட்டு இருந்த அத்தனை கேபிள் சேனல்ஸையும் கண்டினியூஸாக பார்க்கணும் அப்படின்னா ட்ராய் புதுசாக பிறப்பிச்சிருக்க விதிமுறையின்படி நீங்கள் கட்டணத்தை செலுத்தினா மட்டும்தான் உங்களால் அதை பிப்ரவரி ஒன்றுக்கு அப்புறம் நீங்கள் தொடர்ந்து கேபிள் சேனல்ஸ் நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்துருந்த கேபிள் சேனல்ஸை உங்களால் பார்க்க முடியும். இதுக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு உத்தரவை ட்ராய் பிறப்பிச்சிருந்தாங்க. அந்த உத்தரவுக்கு கடுமையான எதிர்ப்பு டி கேபிள் டிவி ஆப்ரேட்டர்ஸ் கிட்ட இருந்து மக்கள் கிட்ட இருந்து வந்துச்சு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அந் அப்போ சொன்ன அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இந்தியாவில் இருக்க பலதரப்பட்ட மக்கள் கிட்ட போய் சேரலை அப்படிங்கிறதுல தற்காலிகமாக அந்த திட்டத்தை கைவிட்டிருந்தாங்க. அந்த ஓல்டு ரூல்ஸில் ட்ராய் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்பிளாக நீங்கள் பார்க்கக்கூடிய சேனலுக்கு மட்டும் பே பண்ணால் போதும், நீங்கள் பார்க்காத சேனலுக்கு எதாவது எதுக்கு பே பண்ணி மணி வேஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளாக சொல்லியிருந்தாங்க. பட் அதில் டீட்டெயிலாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் மாதம் மாதம் நூற்றி ஐம்பத்தி மூணு ரூபா அப்படிங்கிற அடிப்படை கட்டணத்தை செலுத்தணும். அந்த அடிப்படை கட்டணத்துக்கு உங்களுக்கு நூறு இலவச சேனல்கள் கொடுப்போம். அந்த நூறு இலவச சேனல்களை பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய சேனல்ஸ் இப்போது வீட்டில் ரெகுலராக பார்த்துட்டு இருக்க சன் டிவியோ விஜய் டிவியோ ஒரு ஜி நெட்வொர்க்கோ எதுவுமே வராது உங்களுக்கு. அப்படி அந்த பெரிய பெரிய சேனல்ஸ் வேணும் அப்படின்னா ஒவ்வொரு சேனல் நிர்ணயிக்கப்பட்ட அமௌண்ட், அது பத்து ரூபாயோ பதினஞ்சு ரூபாயோ பத்தொம்பது ரூபாயோ அந்த அமௌண்ட்டை செலுத்தி நீங்கள் அந்த சேனல்ஸை தனியாக வாங்கி பே பண்ணி பார்த்துக்கணும். இப்போது அதே திட்டத்தை ஒரு மாதம் கழித்து தூசு தட்டி நம்மக்கிட்ட மறுபடியும் நடைமுறைப்படுத்த போகிறாங்க. இந்த புதிய உத்தரவுல ட்ராய் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நூற்றி ஐம்பத்தி மூணு ரூபா அப்படிங்கிற அடிப்படை கட்டணத்தில் நீங்கள் இலவ நூறு இலவச சேனல்லாம் பார்த்துக்கலாம். இல்லை எனக்கு அந்த ஃப்ரீ சேனல்ஸ் எதுவுமே தேவையில்ல, நான் வந்து செலக்டிவான சேனல்ஸ், அதாவது பே பண்ணி பார்க்கக்கூடிய செலக்டிவான சேனல்ஸ் மட்டும் பார்க்குறேன் அப்படின்னாலும் அந்த நூற்றி ஐம்பத்தி மூணு ரூபாய்க்கு ஒரு பேக்கேஜாக நீங்களாவே சூஸ் பண்ணிக்கலாம். இந்த நூற்றி ஐம்பத்தி மூணு ரூபாய்க்குள்ள நீங்கள் வெறும் சன் டிவி மட்டும் வாங்கி வச்சிருந்தாலும் அதுக்கு பத்தொம்பது ரூபா தான் அமௌண்ட், அந்த பத்தொம்பது ரூபா கொடுத்தா போதும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த நூற்றி ஐம்பத்தி மூணு ரூபா அப்படிங்கிறது ஒரு அடிப்படை கட்டணம். நூற்றி ஐம்பத்தி மூணு ரூபாவில் நீங்கள் வந்து பத்து சேனல் பார்த்தாலும் சரி, ரெண்டு சேனல் பார்த்தாலும் சரி, அந்த நூற்றி நூற்றி ஐம்பத்தி மூணு ரூபா அப்படிங்கிற மாதாந்திர கட்டணத்தை நீங்கள் செலுத்தி தான் ஆகணும். நான் இவ்வளோ நேரம் சொன்ன விஷயத்த சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, பழைய விதிமுறையில் நூற்றி ஐம்பத்தி மூணு ரூபா அடிப்படை கட்டணத்துக்கு நூறு இலவச சேனல் கொடுப்போம். அதை தாண்டி உங்களுக்கு வேறு ஏதாவது சேனல் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து அதுக்கான அமௌண்ட்டை தனித்தனியாக கொடுத்துட்டு நீங்கள் சேனலை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த புதிய உத்தரவு என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நூற்றி ஐம்பத்தி மூணு ரூபாய்க்கு நீங்கள் நூறு இலவச சேனலாகவும் பார்த்துக்கலாம், இல்லை எனக்கு நூற்றி ஐம்பத்தி மூணு ரூபாய்க்கும் நான் பெய்டு சேனலாகவே வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொன்னாலும் அதையும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருக்காங்க. அண்ட் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பிப்ரவரி ஒன்றாம் தேதிக்குள்ளே உங்ககிட்ட ஓல்டு கேபிள் கனெக்ஷன் இருந்துச்சு அப்படின்னா அதை ரீப்ளேஸ் பண்ணிவிட்டு ஒன்று செட்டாப் பாக்ஸாவோ இல்லை டிடிஹெச் கனெக்ஷன் நீங்கள் கொடுத்தா மட்டும்தான் பிப்ரவரி ஒன்றாம் தேதிக்கு அப்புறம் உங்களால் கேபிள் சேனல்ஸை கண்டினியூஸாக பார்க்க முடியும். இல்லை அப்படின்னா ஸ்டாப் ஆகிடும். தென் எந்தெந்த சேனலுக்கு எவ்வளோ எவ்வளோ அமௌண்ட் நிர்ணயிச்சிருக்காங்க அப்படிங்கிற பிடிஎஃப் டாக்குமெண்ட்டோட லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், டவுன்லோட் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. தென் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த வீடியோவில் இருந்த விஷயத்தை இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. இதே போல் மற்றவங்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை உங்கள் friends and friends and relatives எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. தென் வேறு ஏதாவது சந்தேகங்கள் மற்றும் கருத்துக்கள் இருந்துச்சுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் ஸ்க்ரீனில் இருக்க வீடியோஸை நீங்கள் பார்க்கலன்னா அதை கிளிக் பண்ணி பாருங்கள். மறக்காமல் Tamil Abbasi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.